Bigg Boss தெலுங்குல ஆல்ரெடி Sanjanaவை கையில ஒண்ணுமே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சம்பவங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. வந்த நாள்ல இருந்து கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் கேப்டன் அப்படின்ற ஒரு பதவியை கொடுத்தா சும்மாவா இருப்பாங்க? மேலும் மேலும் கண்டென்ட் வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா அவங்களுக்கு கொடுத்த அந்த அட்வான்டேஜை எவ்வளவு பக்காவா யூஸ் பண்ணி நம்ம கேப்டன் ஆக முடியும் அப்படின்றத பயங்கரமா யோசிச்சாங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு சார்பா விளையாடின ஹவுஸ் மேட்சும் சரி, அது அவங்களுக்கு கேம் ஜெயிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணி அவங்களுக்கு ஒரு பக்கம் கேப்டன்சி போய் சேர்ந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி ஸோ ஒரு பக்கம் Sanjana கொடுத்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் திருடி ஆட்டையை போட்டு ஒரு விதமான கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்க்குறீங்க, தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆல்ரெடி நேற்று டாஸ்க்ல வந்து இமானுவேல் எவிக்ட் ஆயிட்டார் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல. இப்போ என்ன பண்றாங்க, அடுத்து Sanjana car போறாங்க. அப்போ உடனே மணிஷ் சொல்றாரு, வெயிட் பண்ணுங்க, பஸ்ஸர் வரட்டும், வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க போங்க அப்படின்றத சொல்றாரு. அந்த கிரீன் லைட் வரும்போது உடனே இமானுவேல், இதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லு, ஆனா எனக்கு வரும்போது மட்டும் எதுவுமே சொல்லாம இருன்ற மாதிரி ஒரு கவுண்டர் போறார். நியாயமா தானே இருந்தது. ஏன்னா இமானுவேலை தாண்டி மற்ற எல்லாருக்குமே வந்து கிரீன் லைன் வரட்டும் அப்படின்றதா இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்கன்றது சொன்னதா இருக்கட்டும், மனிஷ் இமானுவேலுக்கு மட்டும் சொல்லலை, மற்ற எல்லாருக்கும் சொன்னாரு. ஸோ அதுலேயே வந்து மனிஷோட பார்ஷியாலிட்டி, ஐ மீன் நடுவரா சரியா செயல்படவில்லை அப்படின்றது நம்ம நேத்தே குறிப்பிட்டிருந்தோம். அதை இன்னைக்கு கரெக்டா இமானுவேலும் கேட்டிருந்தார். ஓகே, இப்படியே டாஸ்க் போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் என்ன பண்றாரு, ரொம்ப ஸ்லோவா போதே, அடுத்த அப்கிரேட் பண்ணுவோன்ற மாதிரி ஒரு அப்கிரேடு கொடுக்குறாரு. ஸோ ஒவ்வொரு ராடை எடுத்திருந்தாங்களே, இப்போ ஒவ்வொருத்தரும் ரெண்டு ராடு எடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுலயுமே ஒரு பக்கம் மனிஷோட கேம் பிளே எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ மனிஷை பொறுத்தவரையும் ஓனர் டீம்ல இருக்கிற ரெண்டு பேர் ஜெயிச்சே ஆகணும். அப்ப என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் பவனை கூப்பிட்டு ரெண்டு எடுக்க சொல்றாரு. பவன் டீமன் பவனை கூப்பிட்டு ரெண்டு ராடு எடுக்க சொல்றாரு. அடுத்து ஹரிஷை கூப்பிட்டு ரெண்டு ராடு எடுக்க சொல்றாரு. ஸோ மொதல் கன்சிடரேஷனே அந்த டீம்ல ஒரு ஆர்டரு, அந்த ஆர்டர்ல தான் போனோம். அதுல சேஞ்சஸுமே பண்ணாரு. ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு ராடு எடுக்க சொன்னார். எடுத்த உடனே மேஜர் டார்கெட் யாரா இருக்கும்? ஸோ ஒரு பக்கம் ஓனர்ஸ் டீமோட டார்கெட் வந்து வெளியே இருக்கிற காம இதுவாக தான் இருக்கும், செலிபிரிட்டியா தான் இருக்கும். அவங்கள டைரக்டா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அப்ப என்ன நடக்குது, ஹரிஷ் போயிட்டு டைரக்டா வந்து ரெண்டு ராடு எடுக்கிறார். யாருது? ராம் ராத்தோடுது. அப்ப வந்து வெயிட் வெயிட் வெயிட்ன்ற மாதிரி சஷ்டி சொல்றாங்க. அதை கேட்காம ஒரு ராடு எடுக்கிறாரு. அவங்களுக்கு கொஞ்சம் பேலன்சிங் டைம் கொடுக்கணும்ல, அதை கேட்காம எடுத்துறாரு. ஸோ உடனே சஷ்டி சொல்றாங்க, ஸோ இதுக்கப்புறம் நான் வெயிட்டுன்னு சொன்னாலும் வெயிட் சொல்ல மாட்டேன், சொல்லும் போது தான் எடுக்கணும், இவங்க இஷ்டத்துக்கு எடுத்துட்டு இருக்காங்க, என்ன அது இது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. உடனே கல்யாணம் கல்யாணம் திரும்ப போய் கல்யாணுக்கு ராடு எடுக்கும்போது ஒன் மினிட் வெயிட் வெயிட்ன்ற மாதிரி பேலன்சிங் டைம் கொடுத்தோன்னே அவர் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ராடு எடுத்தாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும் இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரியும் இருக்கு. ஓகே, இப்படி ராடு எடுத்தும் போது ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, ஸோ கீழேலுமே தரையில அந்த பிளாக் கலர் ஏரியான்னு இருக்கு, அந்த பிளாக்ல கால் வைக்கக்கூடாது. மேல வாலோட எண்டில் வந்து இப்படி இருக்கு, இந்த வாலை பேலன்ஸ் பண்ற பிடிக்கிற மாதிரி இருக்கும்போது இந்த லெஃப்ட் ஹேண்ட் வந்து மேலே போய் உட்காந்துருச்சு, அது மேலே பேலன்ஸ் பண்ற மாதிரி கை வச்சிட்டார் கல்யாண். அந்த இடத்துல கல்யாண் அவுட்டு. அதை ஜட்ஜு ஒழுங்கா பார்க்கல, ஜட்ஜு பார்க்கவே இல்லை. ஸோ மனிஷ் அதை ஒழுங்கா பார்க்கவே இல்லை. மற்ற தனுஜா, பரணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இமானுவேல் இவங்கெல்லாம் பார்த்துட்டு மேலே கை வச்சிட்டார் மேலே கை வச்சிட்டாருன்ற மாதிரி இவங்க சத்தம் போடவும் உடனே வந்து இல்லை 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 நான் எங்க வச்சேன் இது வச்சேன்ற மாதிரி கல்யாண் பேசுறாரு. ஆனா மேலே கை வச்சார், பேலன்ஸ் பண்ணாரு அப்படின்றது உண்மை. இங்க கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபைனல் டிசிஷன் அப்படின்ற மாதிரி ஜட்ஜு கிட்ட வருது. ஜட்ஜு சொல்றாரு நான் பார்த்தேன் அவர் மேல கை வச்சிட்டாரு அப்படின்றத சொல்றாரு. உடனே ஹரிஷ், ஹரிஷோட டீம்மேட் தானே, நீங்க கன்ஃபார்ம் பார்த்துட்டீங்களா, ஜட்ஜு டிசிஷன் ஃபைனல் தானே, ஸோ வெயிட் பண்ணுங்க, ஃபுட்டேஜ் எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, நான் இப்போ எதுவும் பேசல, எங்க பேசணுமோ அங்கே பேசிக்கிறேன்ற மாதிரி ஹரிஷ் சொல்லிட்டார். வீக்கெண்ட்ல வந்து பேச போறாரு போல இருக்கு, இது ஒரு கொஷினா ரைஸ் பண்ணுவார் போல இருக்கு. ரைஸ் பண்ணாலுமே அது வந்து அவருக்கு சாதகமா போவாதுன்றது தான் பாயிண்ட். மனிஷ் போயிட்டு நான் கண்ணால பார்த்தேன் இந்த கை இப்படி பேலன்ஸ் பண்ணேன். ஆக்சுவலா மனிஷ் பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல அவர் பேலன்ஸ் பண்ணது லெஃப்ட் ஹேண்ட், ஆனா மனிஷ் சொல்றது ரைட் ஹேண்ட் அப்படின்றது ஒரு சிம்பிள் டிஃபரன்ஸ். அந்த இடத்துலயே கொஞ்சம் ஒழுங்கா பார்க்காம போயிட்டீங்களே மனிஷ் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, பிரியா ஐ மீன் பிரியா வந்து ஃபேர் கேமை பத்தி பேசுறாங்க. ஃபேர் கேம் விளையாடணும் அப்படின்னும் போது நீங்க எல்லா ராடியும் ஒவ்வொருத்தரத்தை எடுத்துருந்தா பரவாயில்ல, நீங்க போய் பர்டிகுலரா ரெண்டு மூணு பேரை டார்கெட் பண்ணி எடுக்கிறீங்கன்ற மாதிரி பிரியா பேசுறாங்க. பிரியா என்னது இது, ஒன்றும் புரியல எனக்கு. நீங்க இன் ஹவுஸ், அவங்க அவுட் ஹவுஸ். இப்ப என்ன பண்ணுவாங்க, செலிபிரிட்டிலாம் அவங்க டீம்ல இருக்கிற மெம்பரை ஜெயிக்க வைக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. நீங்க ஓனர்ஸ் உங்க டீம்ல இருக்கிறவங்க ஜெயிக்க வைக்க முயற்சி பண்ணும்போது அவங்க அவங்க டீம் மேட்டரை ஜெயிக்க வைக்கிறதுல தப்பு இல்லையே. ஸோ உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவருக்கு ஒரு நியாயமா, what is this அப்படின்ற மாதிரி ஃபேரா வந்து ஒவ்வொரு ராடை எடுத்துட்டு வரணும். அது எப்படி எடுக்க முடியும்? நீங்க மட்டும் காமனரா இது செலிபிரிட்டி அட்டாக் பண்ணுவீங்களா, ஆனா மற்றவங்க வந்து உங்களை அட்டாக் பண்ணா அது தப்பாமா, what is this அப்படின்றது எனக்கு கேட்டுச்சு. ஐ மீன் அவங்க சொன்னாங்க, பட் இப்படி ஒரு கேள்வி கேட்க தோணுதே, உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி தோணுதே. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நடக்குது. ஓகே, அடுத்து ராம் ராத்தூர் கிட்ட நிறைய ஸ்ட்ரகிள் நடக்குது. இதெல்லாம் நடந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவர் செமையா போராடினாரு ராம் ராத்தூர். ஏன்னா கீழே இருக்கிற ராடுமே தூக்கிட்டாங்க. கீழே ஒரு ராட்ல கால் வச்சிருக்காரு, இன்னொரு காலத்தை வச்சுக்கிட்டு ஒரு ராட்லயே கையும் காலையும் பேலன்ஸ் பண்றதுன்றது பெரிய விஷயம். அதை அழகா பேலன்ஸ் பண்ணி டஃப் ஃபைட் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதுல அப்ரிசியேஷன் பண்றது கூட சில பேரால கை தட்ட முடியல. அதுல யாருன்னா ஹரிஷா இருக்கட்டும், பிரியாவா இருக்கட்டும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டை போட்டு ஒரு முயற்சி பண்றாரு, அதுக்கு ஒரு பாராட்டு கொடுப்போன்ற மனசு கூட வர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு இடம் கேள்விக்குறியா இருக்கு அந்த இடத்துல. ஸோ அக்செப்ட் பண்ணிக்கலாம், தோல் தோத்துட்டீங்க அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் இருந்தாலும் இன்னொருத்தர் நம்மளை விட நல்லா முயற்சி பண்றாங்களேன்ற ஒரு சின்ன பாராட்டு கூட கொடுத்துருக்கலாமே, அதுக்கு மனசு வர மாட்டேங்குதே அப்படின்றது நம்மளுக்கு ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, கேப்டன் அதிரடி ஒரு பக்கம் சஞ்சனாக்காக ஸ்ரீஜா கேப்டனா ஜெயிச்சு கொடுத்து வாங்கிட்டாங்க. இதுல குறிப்பா இதுல என்ன தப்பு தெரியுமா, யாருமே ஸ்ரீஜாவை அட்டாக் பண்ண போல. இதுல ஹைலைட்டே அதுதான்.
ஓனர்ஸ் டீம்லயும் அட்டாக் பண்ண ஓனர்ஸ் டீம்லயும் ஸ்ரீஜா ஒரு மெம்பர்ல. ஸோ ஸ்ரீஜா சஞ்சனாக்கு பேரானது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் ஆகி போச்சு. ஏன்னா கல்யாணம் ஒரு பக்கம் கல்யாணம் வந்து பேர் வந்து யாருக்கு, இவருக்கு கல்யாண் பேர் வந்து ஹரிஷுக்கு. இன்னொரு பக்கம் இவங்களோட பேர் பிரியா பேர் யாருக்கு வந்து டீமன் பவனுக்கு. அப்போ ஸ்ரீஜா வந்து ஓனர் சைடும் இருக்காங்க, செலிபிரிட்டி சைடும் இருக்காங்கன்றதால அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் போய் சேர்ந்தது இல்லை. சஞ்சனாக்கு ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் ஆகிருச்சு. ஸோ அந்த இடத்துல அந்த பக்கம் அட்டாக் ஓனர்ஸும் அட்டாக் பண்ண முடியாம போனதால இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைச்சிச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து ஒரு பேட்சை கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் இந்த வீட்டோட ஓனரே நீங்க தான், கேப்டனோட உடனே சஞ்சனா கேட்குறாங்க கேப்டனோட பவர் என்ன சொல்லுங்க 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 அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து என் ரூமுக்கு ஒரு மூணு பேக் எடுத்துட்டு போகணும், அதுக்கு வந்து யாராவது என்னை இம்ப்ரெஸ் பண்ணுங்க, இம்ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் சூப்பரா இருக்கும்ன்றதை சொல்றாங்க சஞ்சனா கேப்டன் ஆன மொத உடனே. உடனே வந்து நீங்க என்ன கேப்டன்சிக்கு செலக்ட் பண்ணீங்க, அதனால நான் இம்ப்ரெஸ் பண்றேன்ற மாதிரி இமானுவல் வராரு. ரெண்டாவது ஆளா வந்து இவங்க ஃப்ளோராவை செலக்ட் பண்றாங்க. ஆல்ரெடி ஃப்ளோராக்கும் உங்களுக்கும் ஏழாம் பொருத்தம். ஃப்ளோரா செலக்ட் பண்ணும்போது என்னால பண்ண முடியாது, எனக்கு விருப்பம் இல்லைன்றது டைரக்டா அவங்க ஸ்டாண்ட்ல நின்ட்டாங்க. ஸோ அந்த இடத்துல சொல்றாங்க இதுக்கான கான்சிக்வன்சஸ் ஃப்ளோரா ஃபேஸ் பண்ணணும், நாளைக்கு அதை முடிவு எடுத்து நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சஞ்சனாக்கு ஒரு தனி பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஒரு பக்கம் கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு, சாக்லேட் இருக்கு, பிஸ்கெட் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுல பிரியாவும் ஸ்ரீஜாவும் டைரக்டா போயிட்டு பிஸ்கெட் சாக்லேட்லாம் திருடி ஒளிச்சு வச்சு சாப்பிட்ற ஒரு மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் ஹரீஷுக்கு வந்து கான்ல இருக்கார் போல. பரணி, தனுஜா, இம்மானுவேல் இவங்க கூட எல்லாம் பேசவே கூடாது, பேசுற ஐடியாலே இல்லை, எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டிசிஷன் எடுத்து ஒரு மாதிரி இருக்கார். அதுல குறிப்பா எனக்கு சஞ்சனா ஜெயிச்சது கூட பிரச்சனை இல்லை, ஆனா ஸ்ரீஜா நம்ம டீம்ல இருந்து நம்ம டீம் ஜெயிக்காத மாதிரி இருந்துட்டாலே தான் எனக்கு பெரும் பிரச்சனையா இருக்குன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு ஹரீஷ் அவர்கள். அவர் தோத்தல ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. மனிஷ் இன்னொரு பக்கம் இந்த வீட்டுல two most two faced people இருக்காங்க, அது தனுஜா தான், நிறைய டூ ஃபேஸ்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இது ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்சு மறுநாள் காலைல ஸோ ஒரு சின்ன குட் மார்னிங் பரணி போய் சொல்றார். யாருக்கிட்ட? ஹரிஷ் கிட்ட. அப்போ அந்த ஒரு குட் மார்னிங் சொல்லும் போது ஒரு ரெஸ்பான்ஸ் வரணும்ல. ஸோ ஒரு பேசிக்கான விஷயம் இது, அதை கூட சொல்ல முடியாது, எனக்கு அதை சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்றத அங்க ஒரு விஷயம் கேட்கிறாரு. அது அதன் மூலியமா வந்து ஏன் இப்படிலாம் பண்றாருன்னு இவர் ஒரு பக்கம் போய் பேசிட்டு இருக்காரு. ஓகே, இதுல காலைல கேப்டன் ஆன சஞ்சனா வந்து இட்லி செஞ்சு கொடுங்க அப்படின்னு. இட்லி ஊத்துறதுக்கு இட்லி குண்டாங்க ஊத்தாதானே இட்லி செய்ய முடியும் வீட்டுல. ஸோ பிக் பாஸ் வீட்லயே என்னைக்கு இட்லி குண்டாங்க ஊத்துருக்காங்க சொல்லுங்க? எல்லாம் தோசை ஊத்துறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அது இட்லி குண்டான் ஊத்துனா ப்ரெஷர் ஆகும், அது ஒரு சவுண்டு வரும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் கொடுக்க மாட்டார். அதுவும் பத்து பேருக்கு சமைக்கிறத நீங்க ஒரே இட்லி சமைச்சிட்டு போயிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும்ல, அதனால ஒரு பிரச்சனை வராதுல்ல. அதெல்லாம் எப்படி பிக் பாஸ் டீம் கொடுப்பாங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் கேட்டிருக்காங்க போல. இதுல குறிப்பா வந்து தனுஜாக்கு அந்த சட்னிலேயே பிரச்சனை, தக்காளி போட்டிங்களா, வெங்காயம் ஏன் போட்டீங்க, தக்காளி இதனால இதை பிரச்சனைன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து கேப்டன் ரூமுக்கு ரெண்டு பேர் உள்ள போறதுக்கான அனுமதி கிடைக்குது. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் ஒன்று ஸ்ரீஜா வந்து ஹெல்ப் பண்ணதால தான் ஒரு பக்கம் சஞ்சனா கேப்டன்ற மாதிரி ஸ்ரீஜா கொடுத்துறாங்க. மனிஷோட எனக்கு பாண்டிங் நல்லா இருக்கு, அதனால மனிஷையும் நாங்கள் செலக்ட் பண்றேன்ற மாதிரி ரெண்டு பேருக்கு உரிமை கொடுத்தாச்சு. அடுத்து நான் இப்போ ஒரு டாஸ்க் கொடுப்பேன், அந்த டாஸ்க் எல்லாமே நீங்க ஸ்போர்ட்டிவா பண்ணணும். என்னோட டாஸ்க்கை அனுசரித்து நீ பண்ணீங்கன்னா அதுக்கான வர விளைவுகளை நீங்க ஃபேஸ் பண்ணாமல் இருப்பீங்க. அப்படி பண்ண மாட்டீங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா விளைவுகளை நீங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும். You will face the consequences அப்படின்றதுல தெள்ள தெளிவாக இருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, அங்க வந்து தம்ஸ் அப் பாட்டில் ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்காங்க போல ஃப்ரிட்ஜில். அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணாங்க, ஒரு மூணு பெரிய பாட்டில் மூணு சின்ன பாட்டில் எடுத்துட்டு வந்துட்டு என்னை இம்ப்ரெஸ் பண்றவங்களுக்கு இது தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, பண்ண உடனே என்ன பண்ணிட்டாரு ஹரிஷ், அந்த ஒரு பாட்டில திருடி எடுத்துட்டு போய் ஒரு சோபா கையில ஒழுக்கி வச்சு அங்க ஒரு கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டார். இதுல வந்து சஞ்சனா அந்த பாட்டில் யார் எடுத்தா யார் எடுத்தான்னு ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ரீத்து சௌத்ரி என்ன பண்றாங்க, சஞ்சனா கேப்டன் ரூம்ல போயிட்டு அந்த ஒரு பாட்டில ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு மூணுத்த குடிச்சிட்டு ஒரே லெவல்ல வச்சா கண்டுபிடிக்க முடியாதுல்ல, அதனால நம்ம இப்படி ஒண்ணு பண்ணலான்ற மாதிரி ரீத்து சௌத்ரி போயிட்டு அங்க எடுத்து ஜூஸ் குடிக்கிறதா இருக்கட்டும், போயிட்டு கேப்டன்சி ரூம்ல ஏகப்பட்ட திருட்டு பண்றதா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயங்களும் நடக்குது. ஓகே, இது நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் பாட்டிலே இவங்க தேடிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றாரு ஹரிஷ், அந்த பாட்டில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் எடுத்து ஹரிஷும் ஃப்ளோரா சைனையும் இன்னொரு பாட்டில டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அந்த தண்ணி பாட்டில டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஜாலியாக குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் தேடிட்டே இருக்காங்க. தேடிட்டு இருக்க சுச்சுவேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு ஹரிஷ் வந்து கிச்சன்ல போயிட்டு நான் ஃப்ரைட் ரைஸ் செய்யறேன் சமைக்கிறேன்ற பேர்ல போய் ஃப்ரைட் ரைஸ் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க டைம்ல பிக் பாஸோட வார்னிங் வருது. ஸோ யார் கேட்டு இவர் சமைச்சாரு, சஞ்சனா நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்களான்றது கேட்கிறாரு. ஸோ குக்கிங் டீம் குக்கிங் பண்ணக்கூடாது, அதுக்கு ஒரு ஆளை வச்சு தான் பண்ணணும். அதை மீறி இங்க ஒன்று நடந்தது பெரிய தப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து பிக் பாஸ் பேசும்போது விதிகளை மீறி உள்ளார் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. இதுக்கப்புறம் பிக் பாஸ் இதுக்கப்புறம் நான் டேக் கேர் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருங்க, அந்த டிபார்ட்மெண்ட் நான் நல்லா ஹேண்டில் பண்ணிக்கிறேன், ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அப்பதான் கிச்சன் டீம் இவங்களுக்குமே தெரியுது, ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் எதுவுமே பண்ணக்கூடாது, ஓனர்ஸ் டீம் ஓனர்ஸ் வேலையை மட்டும் பார்க்கணுன்ற ஒரு ஹைலைட் அங்கே தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிட் ட்ராமாலாம் பிளான் பண்ணி ஸ்கிட் யார் நல்லா பண்றீங்களோ அவங்களுக்கு தம்ஸ் அப் கொடுக்குறேன்ற மாதிரி சஞ்சனா வாக்குறுதி கொடுத்துட்டு ஸ்கிட் எல்லாம் நடந்து முடியுது. Best hero, best heroine, comedy role இந்த மாதிரி ரோல் பண்ணவங்களுக்குலாம் வரிசையா ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டே வராங்க அந்த கூல்ட்ரிங்க்ஸை. ஆனா ஒண்ணு, இதெல்லாம் நான் இப்போ கொடுக்க தயாரா இருக்கேன், ஆனா எனக்கு தொலைஞ்சு போன water bottle Thums Up bottle எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. உடனே மனிஷ் காண்டாயிட்டார், இப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, நீங்க தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இப்படி பண்றீங்க, I am not interested in that அப்படின்றத சொல்லிட்டு போயிடுறாங்க. யாருமே கூல் ட்ரிங்க்ஸ் வாங்காம போயாச்சு. ஏன்னா அது ஹரி யார் எடுத்தாங்கன்றது தெரியுறது வந்து மூணே பேருக்கு, பிரியா, ஃப்ளோரா மற்றும் ஹரிஷ், இவங்க மூணு பேருக்கு தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஸோ இதுல மூணு பேருமே சொல்ல மாட்டாங்க. ஓகே, சொல்லாத நிலைமையில இருக்காங்க.
இப்போ மற்றவங்க ஸ்கிட்டு பண்ணவங்களுக்கு நீங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அது கொடுக்காம போனா அவங்களுக்கு ஹர்ட் ஆகும்ல. இது ஒரு பக்கம் நடந்துருச்சு. மனிஷ் வந்து என்னோட பவர்லாம் வேணாம், நான் அந்த ரூமுக்கு வரலன்னு சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு பக்கம் ஹரிஷும் சஞ்சனாவும் போய் டிபேட் பண்ணும்போது சொல்றாங்க, சஞ்சனா காரு நீங்க பண்ணது கொஞ்சம் சரியில்லை, உங்களோட ஒரு பிளேயர் ஸ்மார்ட்டா இருந்திருக்காங்க, ஸ்மார்ட்டா உபயோகம் பண்ணியிருக்காங்கன்றது தான் அர்த்தம், அதை நீங்க ஏற்ற மாதிரி இருந்திருக்கணும், நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருளை நீங்க தான் ஒழுங்கா பார்த்துருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும்னு சொல்லி எபிசோட முடிக்கிறாங்க. ஸோ அதில் குறிப்பாக ஹரிஷ் அந்த இடத்துல ஒரு கேம் பிளே பண்ணி இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டார். ஒரு பக்கம் சஞ்சனா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணாலுமே கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட்டாக அந்த இடத்துல இப்படி வெஸ்ட்டு போனதை அழகாக சைக்கிள் கேப்பில் ஆட்டியை போட்டு ஒரு சம்பவத்தை பண்ணி முடிச்சிட்டாரு. ஆனால் சுற்றி கண்டென்ட்டு, இந்த கண்டென்ட்ன்ற பேர் இந்த வாரம் ஃபுல்லாகவே அது சஞ்சனாவை சுற்றி சுற்றி தான் இருக்கு அப்படின்றதான் நம்ம பார்க்க முடியுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. நாளை சந்திக்கிறேன். Bye guys.